Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பொரிச்ச குழம்பு தாங்க பண்ண போகிறேன். என்ன பொரிச்ச குழம்புனா முருங்கைக்காய் வச்சு தான் சூப்பராக ஒரு அட்டகாசமான ஒரு பொரிச்ச குழம்பு. இது தோசைக்கு, சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே பிசைஞ்சு சாப்பிட்ற ஏற்ற ஒரு பொரிச்ச குழம்பு தான். வாங்க இதை எப்படி பண்ணாங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காயும் கடல் பருப்பு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அது தேவையான பொருட்களை வறுத்துருவோம். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கோங்க. அப்புறம் முருங்கைக்காய், மஞ்சள் பொடி, உப்பு போட்டு புளித்தண்ணியை விட்டு அப்படியே வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைக்க வேண்டியதை தேங்காய் சேர்த்து அந்த வறுத்த பொருட்களோடு சேர்த்து அரைச்சிடணும். அரைச்சிட்டு சேர்த்துருங்க. இதுக்கு வந்து பாசிப்பருப்பு போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பையும் போட்டுட்டு கொஞ்சம் துவரம் பருப்பு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு நான் பிசைஞ்சு சாப்பிடும்போது இதை ஊற்றி சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும் இந்த பொரிச்ச குழம்புக்கு. அவ்வளோதாங்க, கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூளும் தேங்காய் எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா அட்டகாசமான ஒரு முருங்கைக்காய் போட்டு பொரிச்ச குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.